அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது பகு எண்கள் பகா எண்கள் கண்டறிதவும் அட்டவணையை வச்சு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பாருங்க. ஒன்றிலிருந்து நூறு வரைக்கும் எழுதியிருக்கேன். ஒன்றிலிருந்து நூறு வரைக்கும் நம்பரை எழுதியிருக்கேன். இப்போ ஒன்றுங்கிறதுக்கு வேற கலர் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ஒன்று என்பது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. ஏன் அப்படி சொல்கிறோம்? ஒன்றுக்கு ஒரே ஒரு வகுத்தி தான் இருக்குது, அதனால அது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. அடுத்து பாருங்க, இப்போ ரெண்டு மூணு அஞ்சு ஏழு இதெல்லாம் ரோஸ் கலர்ல கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் என்ன எண்கள்? பகா எண்கள். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று இந்த வரிசையில எழுதப்பட்ட எண்கள் அனைத்தும் என்னது? பகா எண்கள். பகா எண்கள் என்ன அர்த்தம்? ஒன்றும் அந்த எண்ணும் வகுத்திகளாக இருந்தால் அது பகா எண்கள். இப்போ இந்த பச்சை கலர்ல போட்டிருக்கேனா, இதெல்லாம் என்னது? பகு எண்கள். இதெல்லாம் வந்து என்னது? பகு எண்கள். இப்போ பகு எண்கள்ங்கிறது என்ன அர்த்தம்? இரண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகள் இருந்தால் அது பகு எண்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்னுலேருந்து நூறு வரைக்கும் போட்டிருக்கோம், பகா எண்களும் போட்டிருக்கோம், பகு எண்களும் போட்டிருக்கோம். இந்த கணக்கில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எத்தனை பகா எண்கள் இருக்கு அப்படின்னு கேட்டால் இருபத்தி ஐந்து பகா எண்கள் இருக்கு. எத்தனை இருக்கு? இருபத்தி ஐந்து பகா எண்கள் உள்ளது. புரிஞ்சுங்களா எல்லாருக்கும்?
Yes, miss.